செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். வேட்பாளர் துரை வைகோ தான் அப்படின்னு நமக்கு மதிமுக வட்டாரங்கள் சொல்கின்றனவா? இன்னைக்கு ஆட்சி மன்ற குழுவை மதிமுக கூட்டுகிறது. இன்று மதியமே வேட்பாளர் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா? மேலும் விவரங்கள் ரமேஷ்.
திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது. திருச்சி தொகுதியின் வேட்பாளராக துரை வைகோ போட்டியிடுவதும் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மதிமுகவின் நிர்வாகிகள் துரை வைகோ தான் இந்த முறை போட்டியிட வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தி வருகிறார்கள். எனவே இன்று மதியம் 3:30 மணி அளவில் மதிமுகவின் ஆட்சி மன்ற குழு கூட்டம் என்பது மதிமுகவின் தலைமை அலுவலகமான எழும்பூர் தாயகம் அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் துரை வைகோ போட்டியிட வேண்டும் என்று மீண்டும் நிர்வாகிகள் வலியுறுத்துவார்கள். அதற்கு பிறகு துரை வைகோ வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்பதுதான் மதிமுக வட்டாரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை ஈரோடு தொகுதியில போட்டியிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை திருச்சி அல்லது விருதுநகர் தொகுதியை கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய விருப்ப தொகுதி லிஸ்ட்ல திருச்சி முதல் இடத்துல இருந்தது. மதிமுகவுக்கு ஒரு தொகுதி தான் ஒதுக்கீடு செய்யறோம் அப்படிங்கறதுனால அவங்க கேட்கக்கூடிய தொகுதியை ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிறது திமுகவுடைய திட்டமா இருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையில தான் காங்கிரஸ் வசம் இருந்த திருச்சி தொகுதியை இந்த முறை வாங்கி அதை மதிமுகவுக்கு கொடுத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. மதிமுகவின் வேட்பாளராக துரை வைகோ இந்த முறை களமிறங்க இருக்கிறார். துரை வைகோ இந்த முறை தனி சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் மதிமுக தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பம்பரம் சின்னத்தை கேட்டு அவங்க சட்ட ரீதியான போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்துட்டு வராங்க. எனவே அது பம்பரம் சின்னமா அல்லது தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய மற்றொரு சின்னமா என்பதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்திற்குள் நமக்கு தெரிய வரும். இப்படியாக மதிமுகவுக்கு இந்த முறை திருச்சி தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அங்கு துரை வைகோ களம் இறங்குவார் என்பதும் நமக்கு அதிகாரப்பூர்வமாக இன்னும் இன்று மாலை கிடைத்துவிடும்.
நன்றி ரமேஷ். மூணு வகையான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. மதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தொகுதி ஈரோடு தொகுதி, கணேசமூர்த்தி போட்டியிட்டார். இப்பொழுது மதிமுக வசம் ஈரோடு தொகுதி இருக்கிறது. ஈரோட்டில் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் களமிறங்குகிறது. மாறாக காங்கிரஸ் ஏற்கனவே வைத்திருந்த காங்கிரஸ் சிட்டிங் எம்பியா திரு திருநாவுக்கரசர் இருக்கிறார். அவர் வசம் இருந்த திருச்சி தொகுதி மதிமுகவுக்கு இந்த தேர்தலில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மதிமுக தனி சின்னத்தில் தன்னுடைய சின்னத்தில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை திரு துரை வைகோ திருச்சியில மதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.